ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுனி அரிசியில் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப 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 ஆரோக்கியமானது. அதோட கை கால் மூட்டு வலி இதெல்லாம் சரியாகிறதுக்கு உளுந்து ரொம்ப நல்லது. அதுவும் வந்து இதோடு சேர்த்து நான் ஊற வைக்க போகிறேன். அளவு பார்த்திங்கன்னா கவுனி அரிசி அரை கிளாஸும், கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து போடக்கூடாது, கருப்பு உளுந்து அரை கிளாஸ் சேர்த்து ரெண்டும் சேர்ந்து ஒரு கிளாஸ். இது வந்து ஒரு ஆளுக்கு சாப்பிட்றதுக்கு தான் நான் இப்போ அளவு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர்த்துக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நைட்டே வந்து கழுவிட்டு ஊற வைக்கணும். கழுவிட்டு ஊற வைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்றக்கூடாது. அதனால் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கழுவிடுங்க. நல்லா ஒரு 2 கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா அரிசியும் பருப்பும் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நைட்டே நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு நம்ம அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கொர கொரப்பாக அரைச்சி தேவைக்கு அந்த தண்ணியவே நம்ம இருத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியவே ஊற்றி ஊற்றி நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். தண்ணி இந்த தண்ணி தான் ஊற்றணும், வேறு தண்ணி தேவையில்லை. இந்த தண்ணியே போதுமான அளவு. ஏன்னா ஒரு கிளாஸு அளவுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த தண்ணியே போதுமானது. அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் தான் போடணும். 5-6 சின்ன வெங்காயமும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாயும் ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் நல்லா தோல் சீச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கி ரெடி பண்ணி நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த கவுனி அரிசி அதையும் இந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாராளமாக தண்ணி வச்சு, நல்லா தாராளமாக தண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து நல்லா வேகணும். அதுக்காக நம்ம வந்து தண்ணி தாராளமாக வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே உப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இது மூணையும் போட்டு அந்த கலவை நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிடிக்க விடக்கூடாது. அதுதான் இதில் மெயின். பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா கிண்டி விடணும்.
அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பிடிச்சிச்சின்னா பிடிச்ச வாடையோடு நம்ம சாப்பிடவே முடியாது. இது ஆல்ரெடி குழந்தைங்கள்லாம் ரொம்ப சாப்பிடவே மாட்டாங்க. பெரியவங்க நமக்கு வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்துக்காக நம்ம அதை சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த வாடையை நம்மளை சாப்பிட விடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக ஒரு கனமான பாத்திரத்தில் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கூழு கிண்டுறோம்ல அதே பதம்தான். நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே வாங்க. வந்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடும். நல்லா பச பதத்துக்கு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்த உடனே நம்ம வந்துருச்சு வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு நான் எப்பயுமே தண்ணியை தொட்டு அப்படியே நான் தொட்டு பார்ப்பேன். அது வந்து கையில் ஒட்டக்கூடாது. அந்த கஞ்சி வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துருச்சு அப்படின்னா அது வந்து வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அப்படி தான் எங்கள் அம்மாலாம் சொல்லி தந்திருக்காங்க. நானும் அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் செய்கிறேன். தண்ணியை தொட்டு நம்ம திரும்பி அதை தொட்டு பார்க்கணும். ஒட்டலை அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சிடணும். நம்ம அப்படியேவெல்லாம் சாப்பிடலாம் முடியாது. இதில் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் ஊற்றலை. தேங்காய் பால் ஊற்றினோம் அப்படின்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து தேங்காய் எனக்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. நீங்கள் இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றிடுங்க, கொஞ்சம் நெழுகலாக இருக்கும். கிளாஸில் கூட நம்ம அப்படியே குடிச்சிடலாம். இப்போ அதுக்கு பாருங்கள் என்ன தொட்டுக்க வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? மாங்காய் ஊறுகாய். மாங்காய் ஊறுகாயை வச்சு இந்த கவுனி கஞ்சி இப்போ நம்ம சாப்பிடணும். ஊறுகாய்க்கும் கவுனி கஞ்சிக்கும் அடா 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 அப்படி ஒரு டேஸ்ட்டு. உடம்புக்கும் நல்ல சத்து, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு என்ன மக்களே, ரொம்ப ஈஸி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.